sais உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ வேற்றுமை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆல்ரெடி வேற்றுமை வந்து பார்த்துருக்கோம். முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை வரைக்கும் பார்த்துட்டோம். முதல் வேற்றுமைனா எழுவாய் வேற்றுமை அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ அடுத்து வந்து பார்க்க போகிறோம் இரண்டாம் வேற்றுமைனா செய் முதல் வேற்றுமைனா முதல் வேற்றுமைனா எழுவாய் வேற்றுமை, ரைட்டாங்க. ஸோ இரண்டாம் வேற்றுமைனா செய்ய முதல் வேற்றுமை எழுவாய் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமைனா செய்யப்படுற வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை ஐ அப்படிங்கிற விஷயத்தை வச்சு விக்ரம் படத்தை பார்த்தோம். ஆக்கல், அழித்தல், அடைதல், ஒத்தல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படின்னு சொல்லி ஒரு ஆறு கண்டென்ட் வந்து பார்த்தோம். ஆக்கல், அழித்தல், அடைதல், ஒத்தல், நீத்தல், உடைமை அப்படின்னு சொல்லி ஒரு ஆறு கண்டென்ட் வகையாக பார்த்தோம். அதுவும் முடிஞ்சிருச்சு, ரைட்டாங்க. அடுத்து மூன்றாம் வேற்றுமை அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இரண்டாம் வேற்றுமை தான் ஐ shortcut. மூன்றாம் வேற்றுமைனா ஆளான் ஓடு ஓ ஓடு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அந்த ஆளான் அப்படிங்கிறது முதற்கருவி துணைக்கருவி கொண்டு கருவி பொருள் கொண்டு இது பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருத்தா பொருள் கொண்டு பண்ணோம். ஏவுதல் கருத்தா, இயற்றுதல் கருத்தா. ஏவுதல்னா சொல்றது, இயற்றுதல்னா நம்ம இயற்றுறது. இப்போ நூலை வந்து எழுதினான், நான் வந்து முத்துகணேஷ் நூலை எழுதினார்னா நான் இயற்றுதல் கருத்தா. கல்லணையை கட்டினார், கரிகாலன் கல்லணையை கட்டினார்னா அவர் கட்டல கொத்தனார் தான் கட்டிருப்பார். அதனால அதை ஏவுதல் கருத்தா, ஏ கட்டி விடுன்னு இருப்பாரு. ஆனால் அவர் பேர் தான் வரலாற்றுல வரும். ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்தோம். மூன்றாம் வேற்றுமையில வந்து பார்த்தோம். உடனிகழ்ச்சி பொருள் அப்படின்னு என்னன்னு பார்த்தோம். ஒடு ஓடு, அதாவது தாயோடு மகள் வந்தாள், அவனோடு செல்கிறாய், அந்த மாதிரி இருந்தால் அது உடனிகழ்ச்சி பொருள் அப்படின்னு சொல்றோம். சொல்லுறுப்புனா என்னன்னு பார்த்தோம். சொல்லுனா என்ன, சொல்லுறுப்புனா தலையால் வெட்டினான், தலையை கொண்டு வெட்டினான் அப்படிங்கிற மாதிரி அந்த கொண்டுங்கிற வார்த்தை அதுதான் சொல்லுறுப்புன்னு சொல்லி அதுவும் பார்த்தோம். ஸோ கிட்டத்தட்ட நிறைய பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்தா மட்டும்தான் இந்த வீடியோ புரியும். அதனால தான் அதை ஒரு ரிமைண்ட் பண்ணிட்டு இங்கே வரோம், ரைட்டா. இப்போ நான்காம் வேற்றுமை அப்படின்னு வந்துட்டோம். நாலு பேர் சேர்ந்து டூரு போகிறாங்க. நாலு பேர் சேர்ந்து டூரு போகிறாங்க. அந்த நாலு பேர் யாரு அப்படின்னு பார்த்தோன்னா அதில் மெயினாக ஸ்டாலின் இருக்கார். நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கார்ல, கொடைக்கானல் டூர் போகிறாங்க. எங்கன்னா ஸோ எலெக்ஷன் டயத்தில் உங்களுக்கே தெரியும் கொடைக்கானல் தான் போயிருந்தாருன்னு தெரியும். இப்போ நாலு பேர் சேர்ந்து டூர் போகிறாங்க. டூர் போகிற இடத்துல ஒரு நட்பு, நல்ல நட்பாக போனவங்க ஒரு முறை இல்லாமல் பேசுகிறாங்க. தேவையில்லாத விஷயங்களை செஞ்சு அந்த நட்பு பகையாகி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல எல்லையில் போய் நின்று அந்த பாரு ஏதாவது தெரியுதா அப்படிங்கிறாங்க. எதுவும் தெரியலன்னு சொல்லி ஸ்டாலின் தள்ளி விட்டார். எல்லாத்தையும் தள்ளி விட்டு ஓடி வந்துட்டார் அவர் சம அப்படின்னு சொல்லி ஒரு SHORTCUT மாதிரி, ரைட்டா, சும்மா கற்பனைக்காக, ரைட்டாங்க. ஸோ நான்காம் வேற்றுமையோட உருபு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பொதுவாக ஐ பொதுவாக ஐயால் கூ அப்படிங்கிறது தான் இங்கே ரொம்ப முக்கியம். நான்காம் வேற்றுமையோட உருபு என்னன்னா கூ, அதாவது முல்லைக்கு, மனிதனுக்கு, கபிலருக்கு, கவிதைக்கு, த தயிருக்கு, அதுக்கப்புறம் என்ன தமிழ் வளர்ச்சிக்கு, செங்குட்டுவனுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கூ கூன்னு வரணும், ரைட்டா. ஐயாளுக்கு இன்னது கண் அப்படிங்கிறதுல நான்காம் வேற்றுமை உருபுடன் கூடுதலாக ஆக என்னும் அசை சேர்ந்து வருவதும் உண்டு. அப்ப ஆக அப்படின்னாலே ஸ்டாலின் முதலமைச்சர் தான் பேசுவார். ஆக நீட் தேர்வில் விலக்கு கண்டிப்பா இருக்கும், ஆக சமூக நீதிக்காக போராடுகிறோம் அப்படின்னு சொல்லி அவர் தான் பேசுவார் பொதுவா. அப்படிங்கிற போது இந்த ஆகனாலே நான்காம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமைனாலே கொடைக்கானல். அவர் டூர் போறவங்க ஸ்டாலின் இவங்க தான் டூர் போறாங்க, ஒரு நாலு பேர் போறாங்க, அந்த மாதிரி அவ வச்சுக்கணும். புரியுதா உங்களுக்கு? ஸோ இதுதான் ரொம்ப முக்கியம். அதனாலதான் இந்த ஸ்டாலின் சார் அவர் அவருடைய முதலமைச்சருடைய shortcut டை நான் சொன்னேன். ரைட். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது நான்காம் வேற்றுமை தான், ஆனால் எட்டு இருக்கும் கிட்டத்தட்ட. இந்த பாருங்க, ரெண்டு நாலு ஆறு எட்டு இருக்கும், முதலாவது ஆறு. ரைட்டா? இதற்கான எக்ஸாம்பிள்ஸையும் பார்த்துருவோம், இதற்கான விஷயங்களையும் பார்த்துருவோம். ஓகே, இது முதல் எப்படி கேட்பாங்க அப்படின்னு பார்த்துருவோம். ஐ படம்னா ஆக்கல், அழித்தல், அடைதல், ஒத்தல், உடைமை அப்படின்னு சொல்லி போயிருச்சு, சினிமா ஷூட்டிங் மாதிரி போயிருச்சு. அது இரண்டாம் வேற்றுமை. இது நான்காம் வேற்றுமைனா கொடைக்கானலுக்கு போறாங்க. ஸோ நட்பு ரீதியாக தான் போறாங்க. தகுதி என்னன்னா நாலு பேருக்கு அங்கே போய் பார்த்தோன்னா தகுதி தான் பிரச்சனை. நான் யார் தெரியுமா, ஸ்டாலின் சொல்றாரு, நான் யார் தெரியுமா, நான் ஒரு முதலமைச்சர் ஆக போற கேண்டிடேட் அப்படிங்கிறாரு. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு முறையில்லாத ஒரு பேச்சு போகுது. ஆஹ் அப்புறம் என்ன பண்றோம், சரி அதெல்லாம் அதெல்லாம் அந்த பேச்செல்லாம் விடுங்க, அதெல்லாம் பொருட்படுத்தாதீங்க அப்படின்னு பார்க்கும்போது எல்லையில போய் அந்த அப்புறம் அது ஏதாவது தெரியுதாங்கிற ஸ்டாலின் ஒன்றும் தெரியலையே, முன்னூறு தள்ளி விட்டு ஓடி வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்காங்க. பகையாகி போகுது. அதான் கொடைக்கானலுக்கு டூர் போறாங்க, நட்பாக தான் போறாங்க. அங்கே போய் தகுதி பிரச்சனை வருது. அதெல்லாம் பொருட்டா ஒரு பொருட்டா எடுத்துக்கிற கூடாதுன்னு இருந்தாலும் அங்கே முறையில்லாமல் போய்கிட்டு இருக்கு. எல்லையில போய் நின்று மூணு பேர் தள்ளி விட்டு அந்த அப்பாருக்கும் தள்ளி விட்டு ஓடி வந்துட்டார். இவ்வளவுதான் சாப்பிட்டார். கொடைக்கானலுக்கு போறாரு, ஸ்டாலின் போறாரு, நாலு பேர் போறாங்க. நாலு பேர்னா நான்காம் வேற்றுமை உருபு. ஆக நான் தள்ளிவிடவில்லை, அவர்கள் எட்டி பார்த்தார்கள், கீழே விழுந்தார்கள், அதற்கு நான் பொருட்டில்லை, நான்காம் வேற்றுமை உருபு வந்தால் நான் அடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆக இப்போ நம்ம பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உள்ள இருக்கிற எக்ஸாம்பிள் பார்க்க போறோம். ரைட்டா? எக்ஸாம்பிள் அண்ட் மோர் தென் பார்க்க போறோம். ரைட்டாங்க? அது வே ஆஃப் ஸ்டைல் அவர் பேசுறது நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். ரைட். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கூ கூ கூங்கிறது ரைட்டு. அந்த கொடை அப்படின்னா முல்லைக்கு தேர் ஒருத்தனா கொடை தான். புகை மனிதனுக்கு பகை, ஆமா பகை தான். நட்புனா நட்பு, தகுதி. அதுவாதல்னா தயிருக்கு பால் வாங்கினான். அதுவாதல்னா தயிருக்கு தயிருக்கு தேவை பால் தான், தயிருக்கு தேவை பால் தான். பசிக்கு உணவு உண்டான், பசிக்கு உணவு தான், பேப்பர் உண்டான்னு வருமா? அந்த மாதிரி. தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபட்டார், பொருட்டு. பொருட்டுனா தமிழ் வளர்ச்சிக்காக பாடுபட்டார், அது ஒரு பொருட்டுங்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். இதெல்லாம் புகழ்ச்சி அது இதுன்னு சொல்லி வேற மாதிரி வச்சிருவீங்க. செங்குட்டுவனுக்கு தம்பி இளங்கோ, அப்ப முறை. தமிழ்நாட்டுக்கு கிழக்கு வங்க கடல். இந்த இந்த எக்ஸாம்பிள் திரும்ப ஒரு இடத்துல வரும், எல்லை திரும்ப வரும். எல்லை எங்க வரும்னா ஐந்தாம் வேற்றுமைக்கும் எல்லை வரும். இதை நீங்க எனக்குள்ள எழுதி வச்சுக்கோங்க. நாலு அஞ்சு, இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒண்ணு. ரைட்டா? பொதுவா ஐந்தாம் வேற்றுமைக்கும் ஏழாம் வேற்றுமைக்கும் ஒரு பொருத்தம் இருக்கும். இல் அப்படிங்கிற வார்த்தை ரெண்டுலையுமே வரும், அஞ்சுலையும் ஏழுலையும் இல் அப்படிங்கிற வார்த்தை வரும். அதே மாதிரி இந்த அஞ் இந்த நாலுலையும் அஞ்சுலையும் எல்லைங்கிறது சேமா வரும். ஆனா இந்த சென்டென்ஸ் மாறும்.
ரைட்டா? ஐயாளுக்குன்னா தமிழ்நாட்டுனது அங்க வந்து என்ன வரும்னா தமிழ்நாட்டின் கிழக்கு வங்கல் வங்கக்கடல், தமிழ்நாட்டின் கிழக்கு தமிழ்நாட்டின் கிழக்கு வங்கக்கடல் அப்படின்னு வரும். இங்க தமிழ்நாட்டுக்கு கிழக்கு வங்கல் கடல் வரும். ஸோ அதனால எல்லைங்கிறது ரெண்டுக்கும் வரும். ஓகேவாங்க, இது ஒரு ஐடியா தெரிஞ்சுக்கணும். ரைட், இதெல்லாம் ஓகே, SHORTCUT முடிஞ்சு அடுத்தது போவோம். இப்போ நான்காம் வேற்றுமை கேட்டால் அடிச்சிருவீங்க. அடுத்து இன் இல், அதான் சொன்னேன். இந்த இன் இல் வந்துட்டாலே சீனா SHORTCUT. சீனா சீனா அஞ்சு பக்கம் லாக் பண்ணிட்டு இருக்கு. இந்தியாவை வந்து எப்படி சார் அஞ்சு பக்கம் லாக் பண்ணுதுன்னா, இங்கிட்டு லாக் பண்ண நினைக்குது, இங்கிட்டு பாகிஸ்தானை கட் பண்ணி இங்கிட்டு லாக் பண்ண நினைக்குது, இங்கிட்டு இலங்கையை கட் பண்ணிருச்சு மூணு. ஸோ இந்த பக்கம் இப்படி லாக் பண்ணோம் நாலு, அப்புறம் இந்த பக்கம் லாக் பண்ணோம் அஞ்சு. ஸோ இந்த பக்கம் அஞ்சு பக்கமும் லாக் பண்ணிட்டு இருக்கு. இலங்கையை கட் பண்ணி, இலங்கையில பார்த்தா விலைவாசி அதிகம். அப்போ அஞ்சு பக்கம் லாக் பண்ணாலும் ஐந்து அப்படின்னு சொல்லி வச்சுக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வேற்றுமை உருபு, ஐந்தாம் வேற்றுமை உருபு அப்படின்னு வச்சுக்காங்க. ஒன் செகண்ட், ஓகே, பாப்பா வந்துருச்சு, குறுக்க உள்ள ஸ்டுடியோக்குள்ள வந்துருச்சு. கரண்ட் ஒயராக இருக்கா, அதனால நினச்சிக்கிறாங்க. ஃபுல்லாக வயரிங்காக இருக்கும், பாப்பா உள்ள வந்துருச்சு. ஓகே, இப்போ வந்து அஞ்சு பக்கம் கட் பண்ணோம். அப்போ ஐந்தாம் வேற்றுமை உறுப்புனா, ஸோ ஐந்தாம் வேற்றுமை உறுப்புனா அதே மாதிரி சீனா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இல்லை, கொரோனா நீங்கள் பரப்புனீங்களா, நாங்கள் இல்லை, ஏதாவது இருக்கா எங்கிட்ட ஒரு ஒரு இன்ச்சு கூட நாங்கள் விட மாட்டோம், நாங்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். இல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஐந்தாம் வேற்றுமை அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதையாவது வச்சுக்கலாம். அடுத்தது இதில் எத்தனை இருக்குன்னா நாலு இருக்கும். இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆறு பார்ப்பீங்க, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பார்த்துருப்பீங்க. இரண்டாம் வேற்றுமைக்கு ஆறு பார்த்துருப்பீங்க, நான்காம் வேற்றுமைக்கு எட்டு பார்த்துருப்பீங்க, எட்டு பார்த்துருப்பீங்க. ஐந்தாம் வேற்றுமைக்கு நாலு தான் பார்த்துருப்பீங்க. என்னன்னா நீங்கள் ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் எல்லையில ஏதுவாக நடக்கும். சீனா கேட்குது, நீங்க ஒப்புக்கொள்ளலைன்னா எல்லையில ஏதாவது நடக்கும், அப்புறம் பார்த்துக்காங்க, அப்புறம் நாங்க பொறுப்பு இல்லைப்பா, சரி நான் நாங்க பொறுப்பு இல்லைப்பா. புரியுதா உங்களுக்கு? நீங்க ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் எல்லையில் ஏதுவாக நடக்கும். இதை தாக்குறதுக்கு தான் ஏழாம் அறிவு மாதிரி ஏழாம் வேற்றுமை வரும். இந்த இல் அப்படிங்கிறது ஏழாம் வேற்றுமைக்கும் வரும். அங்க ஒரு சில மாதிரி வரும், இங்க ஒரு மாதிரி வரும். இங்க தலையின் இழிந்த மயிர், பாம்பின் இன் இன் சிலேடை பாடுவதில், இங்க இங்கே தேடக்கூடாது, கொஞ்சம் சென்டென்ஸ் வருதுல இங்கே அந்த மாதிரி இருக்கணும். அப்ப நீங்கள் அப்படின்னா நீக்கிறது, நீக்கிறது. அதே மாதிரி நீங்கள் அப்படிங்கிறது வார்த்தை வேற எங்கேயும் வராது, அது நீத்தல். காமராஜர் பதவியை துறந்தார், இரண்டாம் வேற்றுமையில நீத்தல்னு வரும். நீங்கள் வேற நீத்தல் வேற. ஆப்ஷன்ல நீங்க பார்க்கும்போது நீத்தலா, அந்த ஆப்ஷன்ல நீங்களா நீத்தலான்னு பாத்துருங்க. நீங்கள்னா இங்க ஐந்தாம் வேற்றுமை, நீத்தல்னா இரண்டாம் வேற்றுமை. ரைட்டாங்க. அடுத்து ஒப்பு, ஒப்பு அப்படிங்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்க ஒத்தல் அப்படின்னு வரும், இங்க ஒப்புன்னு வருது. எல்லை அப்படிங்கிறது இங்கேயும் வரும். இந்த பாருங்க, தமிழ்நாட்டுக்கு கிழக்கு வங்கக்கடல், தமிழ்நாட்டின் கிழக்கு வங்கக்கடல் அப்படிங்கிறது ஏது. ரைட்டா? இதுதான் ஐந்தாம் வேற்றுமை.
ஸோ உள்ள இருக்கிற கண்டென்ட்டும் தெரிஞ்சுக்கிருச்சு, எல்லாமே ஈஸியாயிருச்சு. அடுத்தது ஆறாம் வேற்றுமை. ஆறாம் வேற்றுமைனா உரிமை. காவிரி ஆறு இருக்குல்ல, காவிரி ஆறு, காவிரி ஆறுக்கு நமக்கு உரிமை இருக்கா அப்படின்னா உரிமை இருக்கு. அப்போ உரிமை பொருளில் கிழமை பொருள், உரிமை பொருளை கிழமை பொருள் என்றும் கூறுவார். உரிமை பொருளில் வரும் உரிமை பொருளில் ஒருமை, உரிமைங்கிற ஒரு பொருளை கிழமைன்னு சொல்லலாம். ரைட்டாங்க. இது வந்து பார்த்தோன்னா அது ஆது ஆ அப்படிங்கிற வார்த்தை வருது. அதான் அது ஆறாம் வேற்றுமைனா ஐயாளுக்கு இன் அது, அடுத்தது கண் வரும். அந்த இது சொல்லி சொல்லி பழகணும். ஐயாளுக்கு இன் அது கண், ஐயாளுக்கு இன் அது கண், ஐயாளுக்கு இன் அது கண். இப்போ அதுல இருக்கும் ராமனது வில், நண்பனது கை. அப்ப இந்த மாதிரி ஆனா ஆது ஆ அப்படிங்கிற வார்த்தை உருபுகளை இந்த காலத்துல பயன்படுத்துவதில்லை. ரொம்ப சந்தோஷம். இந்த காலத்துல பயன்படுத்தல, ரொம்ப எந்த காலத்துலயும் பயன்படுத்தாதீங்க, எங்களை நீங்க இது பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதுல எதுக்கா உரிமை அப்படின்னு சொன்னோம்னா ஆறாம் வேற்றுமை என்னன்னா உரிமை பொருளில் வரும் உரிமை. இப்ப ராமனது வில்லுனா வில்லுனாலே ராமன் தான் அப்படிங்கிற மாதிரி, நண்பனது கை, கை அந்த அந்த ஒரு உரிமை அப்படிங்கிற மாதிரி, அதான் உரிமை பொருளுங்கிறாங்க. ரைட்டா? அதுக்கு தான் உரிமை இருக்கு. இப்போ குரங்குனாலே ஆஞ்சநேயருக்கானது அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி. அடுத்தது ஏழாம் வேற்றுமைக்குரிய உருபு. ஏழாம் வேற்றுமைனா டாக்டர் தான் SHORTCUT. டாக்டர் டாக்டர்னா சினிமாவுக்கு போயிடக்கூடாது, சிவகார்த்திகேயனுக்கு போயிடக்கூடாது. டாக்டரை பார்க்க போலாமா அப்படின்னா வீட்டுக்காரப்பல போகலாம் போகலாம் சூப்பராக இருக்கும், செல்லம்மா செல்லம்மா பாட்டுன்னு ஏய் டாக்டர் குழந்தைக்கு உடம்பு சொல்ல டாக்டரை பார்க்க போகலாமான்னு கேட்டேன், அந்த டாக்டராக அப்படின்வாங்க. அதே எல்லாம் சினிமா மாதிரி. அது மாதிரி டாக்டர் SHORTCUT. டாக்டர் ஷார்ட்கட்னா கண், மேல், கீழ், கால், இல், இடம். இது எப்படி வச்சுக்கலாம்னா கண்ணை காமிங்க, என்னடா காய்ச்சல் வந்தால் கண்ணை காமிங்க வாயை காமிங்கிறாரு மாதிரி நம்ம நினைப்போம். அது லாஜிக் இருக்கும். ரத்தம் பல் ரத்தம் எந்த அளவுக்கு இருக்குன்னு நம்ம அதிகமாக கவலைப்பட்டால் கீழே ரத்தம் வந்து குறைஞ்சிருக்கு, கண்ணில் கீழே பார்த்துருவாங்க. ஆய் பார்க்கும்போது உள்ள புண்ணுக்குன்னு ஆயிருக்கான்னு பார்ப்பாங்க. அப்படின்னா வயிற்றுல இருக்கிற பிரச்சனையை வாயோட உள்நாக்கில் பார்த்துடலாம். இந்த ரெண்டு தான் மெயினாக பார்ப்பாங்க. அப்போ கண் கண்ணு கண்ணை காமிங்க, மேலே பாருங்க, கீழே பாருங்க, கீழேனா கீழே இல்லையா காலை பாரியா அப்படிங்கிறாரு. கீழே பாருங்கன்னா அவரை பார்க்கக்கூடாது, கீழேனா கீழே இல்லையா காலை பாருறா அப்படின்னு மாதிரிக்க. மேல் கீழ் கால் எதுவும் இல்லையே நல்லா தானே இருக்க அப்புறம் என்ன அப்படின்னுவாங்க. இல்லைங்க பொதுவாக இந்த இடத்துல பிரச்சனைங்க, நீங்கள் என்னடா இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அதையா இந்த இடத்துல பிரச்சனையா, அதை முதலே சொல்ல வேண்டியதானையா இங்கனக்குள்ளே பார்ப்பாங்களாம். ஸோ அந்த மாதிரி கண் மேல் கீழ் கால் இடம் இதெல்லாம் மருத்துவம் சம்மந்தப்பட்டது. இதெல்லாம் ஏழாம் வேற்றுமைக்கான ஒன்று. இந்த இல் அப்படிங்கிற வேற்றுமையில ஐந்தாம் வேற்றுமையிலும் ஏழாம் வேற்றுமையிலும் உண்டு. அதே மாதிரி நீங்கள் பொருளில் வந்தால் ஐந்தாம் வேற்றுமை என்று, இடப்பொருள் வந்தால் ஏழாம் வேற்றுமை என்றும் கொள்ள வேண்டும். ஆஹ் நீங்கள் பொருளில் வந்தால் ஐந்தாம் வேற்றுமை என்றும், இடப்பொருளில் வந்தால் ஏழாம் வேற்றுமை என்றும். அவங்க என்ன சொல்றாங்கன்னா நீங்கள் இடம் இந்த ரெண்டு தான் வேரியேஷன் ஆகுது. நீங்கள் அப்படிங்கன்னா தலையின் இழிந்த மயிர்னு சொல்றோம்ல, நீங்கள் பொருளை வந்தா ஐந்தாம் வேற்றுமை, இடம் இடம் காலம் இடம். இங்க என்ன சொல்லுவாங்கன்னா இடம் காலம் தான் ரொம்ப முக்கியம். இதை குறிக்க சொல்றது ஏழாம் வேற்றுமை. இடம் காலம்னா பொதுவாக ஹாஸ்பிட்டலுடைய முக்கியமான ஒரு விஷயம்னா எந்த இடத்துல நம்ம ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறோம், எவ்வளவு நேரத்தில் சேர்க்குறோம். ஒரு பேஷண்ட்டை காப்பாற்றணும். ஒரு பேஷண்ட்டை காப்பாற்றணும்னா ச்சே ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி வந்துடக்கூடாதா, நான் வரேன்னு நினச்சேன் டிராஃபிக்காக இருக்கு, என்ன பண்ணுறது என்னங்க சரி. அதே மாதிரி இடம், ஏங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய் சேர்த்துருக்கீங்களே, இங்கே இந்த மாதிரி இங்கே மாதிரி போயிருக்கோம், இடம் இங்கே சேர்த்ததுக்கு அங்கே சேர்த்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த இடம் காலம் தான் மருத்துவத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த மாதிரி இடம் காலம் ஆகியவற்றை குறிக்கும். இப்போ பாருங்க, உங்களை கொஸ்டின் கேட்குறேன் பாருங்க. சும்மா உரிமை அப்படின்னா எங்கே வருது? உரிமை உரிமை ஆறாம் வேற்றுமை வரும், ரைட்டா? அதே மாதிரி நீத்தல் அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை போகுது. நீங்கள் அப்படின்னா சீனா அஞ்சாவது அஞ்சாவது வேற்றுமை வருது. சொல்லுறுப்புனா என்னன்னு பார்த்தோம். சின்ன சின்ன வேர்டு பாருங்க, மைண்டுக்கு வருது பாருங்க. செய்யப்படும் பொருள்னா என்னன்னு தெரியுது, பயனிலைன்னா என்னன்னு தெரியுது, எழுவாயினா என்னன்னு தெரியுது. சூப்பர். இலக்கணங்கிறது ரொம்ப ஈஸியானது தான், ரைட்டாங்க? ஸோ ஓகே, இப்போ பிரச்சனை இல்லை. அடுத்தது எட்டாம் வேற்றுமை. இதைத்தான் விழி வேற்றுமைன்னு சொல்றாங்க. எட்டாம் வேற்றுமை என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் பழைய கொஸ்டின் கேட்டு கேட்டு டிஎன்பிஎஸ்சி ஓஞ்சிருச்சு, இருந்தாலும் பார்த்து வச்சுக்கோங்க. விழிப்பொருளில் வரும் படற்கை பெயரை முன்னிலை பெயராக மாற்றி, நல்லா கவனிக்கணும். படற்கை பெயரை முன்னிலை பெயராக மாற்றி, முன்னிலை படற்கைன்னு இருக்குல்லப்பா, அந்த படற்கை பெயரை அப்படின்னா படற்கை முன்னிலை பெயராக மாற்றி, இதுதான் SHORTCUT. எப்பயுமே இப்படி வரைஞ்சுக்கணும். படற்கைனா படுத்திருக்கு இப்படி, முன்னிலைனா இந்த இருக்கு முன்னிலை நின்ட்டாரு. அதான் படற்கை பெயரை முன்னிலை பெயராக மாற்றி அழைப்பதையே விழிவேற்றுமை. ஏன்னா அங்க போயிட்டு முன்னிலை பெயரை படற்கை பெயராக இப்படி வராது, இப்படி வந்து அப்படி ஏறணும். பல்ஸ் ஏறும்லப்பா, ஆக்சிஜன் சார் ஆக்சிஜன் இருக்கு இருக்கு அப்படின்னுவாங்க, அப்படி போகும் இப்படி, புரியுது உங்களுக்கு? அந்த மாதிரி தான் இருக்கும். அதான் படற்கை பெயரை முன்னிலை பெயராக மாற்றி ஸோ அளிப்பதே விழிவேற்றுமை என்கிறோம். இதற்கு தனிய உருபு கிடையாது. பெயர்கள் வந்து திருந்தி வழங்குவது உண்டு. திருந்தி வழங்குவதுன்னா புரியாம வர்றது, ஒரு மாதிரி அப்படி வரும். இப்போ பொதுவாக அண்ணன் என்பதை அண்ணா, புலவர் என்பதை புலவரே. அண்ணனை என்ன சொல்றது, அண்ணா அப்படிங்கிறது. புலவர் என்ன புலவரே, மாநாடு படத்துல தலைவரே தலைவரே அப்படிங்கிற மணிக்க இது புலவரேங்கிறாங்க. ஸோ மாநாடு படத்தை கூட ஞாபகம் வச்சுக்காங்க. அண்ணாவை அண்ணான்னு சொல்றதும், அண்ணனை அண்ணான்னு சொல்றதும், தலைவரை தலைவரேன்னு சொல்றதும், புலவரை புலவரேன்னு சொல்றதும் இது சிறப்பானது. அதான் விழி வேற்றுமை. புலவர் அப்படின்னு சொல்றத விட புலவரே அப்படின்னா ஆ நான் தான் என்ன என்ன எந்த நூல் எழுதணும், வாங்க எழுதுவோம், கதை எழுதுவோம் அப்படின்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி. ரைட், இது ஓகே. அடுத்தது அடுத்தது இந்த பாக்ஸ். இந்த பாக்ஸை பார்த்துருமா? பார்த்துட்டா முடிஞ்சிருச்சா? அவ்வளோதான்ப்பா. பாக்ஸை தனியாக கொடுக்கலான்னு பார்த்தேன், வேணாம், ஒரே இதை கொடுத்துடலாம்.
இந்த பாக்ஸ், இந்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓகே ஒரே இதாக கொடுத்துடலாம்ல. ஓகே, முதல் இப்போ இங்கே என்ன இந்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு முதல் வேற்றுமை இரண்டாம் வேற்றுமை ஈஸி தான். அப்போ டிக் அடிச்சுக்காங்க. இந்த சைடு வந்து எட்டு நம்பர் இருக்கு. உருபுங்கிறது இதுக்கு இல்லை. ஐயால்கு இன் அது கண். ஏழாம் வேற்றுமை பார்த்தோமா? ஏழாம் வேற்றுமை பார்க்கலன்னு நினைக்கிறேன், ஸ்கிப் ஆயிட்டுன்னு நினைக்கிறேன். கண், அந்த கண்ணுக்கு எக்ஸாம்பிள் இரவின் கண் மழை பெய்தது. ஆமா சொன்ன ஏழாம் வேற்றுமை வந்து ஏழாம் அறிவு படம் மாதிரி. ஏழாம் வேற்றுமைனா ஏழாம் அறிவு படம்னு வச்சுக்காங்க. இரவின் கண் மழை பெய்தது, அந்த கண் கண்ங்கிற வார்த்தை வந்திருக்கும். ரைட். அடுத்தது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண் இது இது இல்லை. ரைட், இது வரைக்கும் பிரச்சனை இல்லை, இந்த சைடும் பிரச்சனை இல்லை. இப்போ சொல்லுருபு பொருள் இதுதான் ரொம்ப முக்கியம். ரைட்டாங்க. ஸோ இங்கே என்னன்னா சொல்லுருபுல இங்கே புதுசாக இருக்கிறது ஆனவன் ஆவான் ஆகின்றவன். இப்போ முக்காலத்திலையும் காட்டும் அப்படி மூணு மூணு விஷயமும் வரும். ஆவான் ஆகின்றவன் ஆனவன் அந்த மாதிரி. முதல் எழுவாய்ங்கிறது எழுவாய், எழுவாயில இது ஒன்று. ரைட்டாங்க. இரண்டாம்ல இப்படிலாம் கிடையாது, இல்லைங்கிறது. அடுத்து மூன்றாவதுல ஆள்ல கொண்டு வைத்து உடன் கூட, அதான் ஆளான் ஓடு ஓடு உடன், ஆளான் ஓடு ஓடு உடன், கூட ஓடு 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 அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது கொஞ்சம் ஞாபகம் வைக்கணும். நான்காம் வேற்றுமைனா நான் சொல்லிட்டேன் ஸ்டாலின் ஆக அதற் அதன் பொருட்டு அதன் நிமித்தம் அப்படிங்கிறதை ஞாபகம் வைக்கணும். அடுத்து இல், இதிலிருந்து, இதில் நின்று, இதை காட்டிலும் பார்க்கிலும் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. இது கொஞ்சம் ஞாபகம் வைக்கணும். அடுத்தது ஆறாம் வேற்றுமைனாலே உடைய, உடையங்கிற வார்த்தை எங்கன்னா இருக்கும், சொல்லுருபு மறைஞ்சிருக்கும். நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த வார்த்தையெல்லாம் இருக்கும் ஒரு சென்டென்ஸ்ல வந்து இந்த வார்த்தையெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் மிச்சதெல்லாம் இல்லை. அப்ப நம்ம இங்க என்ன வச்சுக்கணும்னா இந்த இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வேற்றுமையில உடைய அது பிரச்சனை இல்லை. அது அது இந்த இடத்துல இது வந்து ஈஸி தான், உடையங்கிறது ஈஸி. இதுல எது நமக்கு கஷ்டமா இருக்குன்னா ரைட்டா, இப்போ வந்து புதுசா நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது ஒன்று ரெண்டு மூணு இந்த நாலு தான். இந்த நாலுல ஆக அப்படிங்கிறது ஸ்டாலின் ஈஸி தான். ஏன் நின்று காட்டிலும் பார்க்கிலும், இதிலிருந்து நின்று காட்டிலும் பார்க்கிலும்னா அஞ்சுங்கிறது சீனா, அஞ்சுங்கிறது SHORTCUT என்னது சீனா. நின்று பார்த்துக்கலாமா, பாடா பார்த்துக்கலாம், நின்று பார்த்துக்கலாம், என்ன வேணாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சீங்கன்னா சீனா SHORTCUT. நின்று பார்த்துக்கலாம், வாங்கடா வாங்கடா நீங்க இராணுவத்தை காட்டுங்கடா பார்த்துக்கலாம்டா அப்படிங்கிற மாதிரி இது சீனா SHORTCUT. ஆக அப்படின்னால ஸ்டாலின் SHORTCUT. மூன்றாம் வேற்றுமை உறுப்புக்கு என்ன சொல்லியிருப்போம்னா ஆளான் அது ஒன்றும் பெருசாக சொல்லலை. மூன்றாவதுக்கு வந்து வேற எதுவும் பெருசாக என்ன சொல்லியிருப்பேன், ஆ ஒன் டூ த்ரீ ஓட்டப்பந்தயம் சொல்லியிருப்பேன். உடன் ஓடு, அதாவது ஆளான் ஓடு ஓடு உடன், கையில கொண்டு போ, தண்ணியை கொண்டு போ, கூட கொண்டு போ, வச்சுக்க, தண்ணியை கூட கொண்டு போய் வச்சுக்க, ஓடு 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 அப்படிங்கிற மாதிரி இதுவும் ஈஸி தான். அது ஆனவன் ஆவான் ஆகின்றவன். முதல் ஒருத்தன் ஆனவன் தான், ஒருத்தன் ஆவான், அவன் ஆவானப்பா, அவன் வருவானப்பா, அவன் ஆகின்றவனப்பா அப்படிங்கிற மாதிரி அவனை முதல்ல எடுத்து ரொம்ப சிறப்பாக சொல்றாங்க. அப்ப இந்த ஏரியாவும் முடிஞ்சுச்சு. சொல்லுருபு மெயினா உருபுனாலே இதுதான்ப்பா. சொல்லுருபுனா அந்த வார்த்தைக்கு எக்ஸ்ட்ரா வார்த்தை வரும்.
இப்போ கண் அப்படிங்கிற இடத்துல வராது, இந்த அதுங்கிற இடத்துல உடையங்கிற வார்த்தை வரும். அது வரும், நீங்கள் சென்டென்ஸ் ரீட் பண்ணும்போது தெரியும். இந்த மாதிரி வார்த்தைகள் வந்தாலும் அந்த வேற்றுமை தான். இதை ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் தெரியும். அடுத்தது இதுல என்ன பயனிலை ஏற்றல். ஏன்னா இது எழுவாயினால பயனிலையை ஏற்றே ஆகணும், பயனிலை ஏற்று ஆகணும். இது செய்யப்படும் பொருள். இது ரெண்டும் பார்த்துட்டோம். கருவி, முதற்கருவி, துணைக்கருவி, கருத்தா, இயற்றுதல் கருத்தா, ஏவுதல் கருத்தா, உடல்நிகழ்ச்சி பொருள். உடல் நிகழ்ச்சி பொருள் தான் இந்த ஓடு ஓடு அப்படிங்கிறது. அடுத்து வந்து நான்காம் வேற்றுமை உறுப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அங்க பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை, கொடை, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். நான்காம் வேற்றுமை உறுப்புல பார்த்தோம். கொடைக்கானலுக்கு போனாங்க, இந்த மாதிரி பண்ணாங்க. இது வந்து நீங்கள் ஒப்புக்கொள்ள வென்றால் எல்லையில் ஏதாவது நடக்கும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஆர்மி சீனா வந்து அப்படி சொல்லியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வேற்றுமைனா கிழமை, அதான் உரிமை அப்படிங்கிறத கிழமைன்னு சொல்லலாம். உரிமை பொருள் வரும்னா கிழமை பொருள் வரும். ஏழாம் வேற்றுமைனா இடம், காலம். ஹாஸ்பிட்டலுக்கு போனால் இடமும் காலமும் கரெக்டாக இருக்கணும். எட்டாம் வேற்றுமை ஒன்றும் இருக்காது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரைட்டாங்க. எட்டாம் வேற்றுமை தான் இருக்கா? ஆ, விழி வேற்றுமை. விழினா அழைத்தல்னு அர்த்தம். புலவரே அப்படிங்கிறது, புலவர் அப்படின்னா அழைக்கிறது இல்லை, புலவரே, தலைவரே, ஏய் அப்படிங்கிற மாதிரி. அதான் விழினா அழைத்தல். அதான் விழி வேற்றுமைனா விழிச்சுக்கிறது இல்லை, அழைத்தல்னு அர்த்தம். ஸோ இதுதான் இந்த பாக்ஸ். ரொம்ப பெருசாக இல்லை, ரெண்டு மூணு நிமிஷம் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தால் ஈஸி. நான் சொல்கிற மாதிரி சீனா அஞ்சு, ஸ்டாலின் நான்கு, மூன்று ஒன் டூ த்ரீ ஓட்டப்பந்தயம், ரெண்டு ஐ படம், ஏழு ஏழாம் அறிவு, ஆறு காவிரி உரிமை பொருள் வரும். இந்த மாதிரி இதை SHORTCUT ஆக வச்சுக்கிட்டீங்கன்னா வேற்றுமைங்கிறது ஒரு ஜுஜுபி மேட்ரு. ரைட்டாங்க. So thank you, thank you to all, thank you.